ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். மந்திரத்ரயார்த்த நிஷ்டையில் நிலைத்த மகா பாகவதர்கள் பக்கல் அபச்சாரப்படுவதைக் காட்டிலும் வேறு ஆத்மநாசகரமில்லை. அப்படிப்பட்ட பாகவதோத்தமர்களை உகப்பிப்பதை காட்டிலும் வேறு மோக்ஷஹேதுமில்லை என்று திடமாக அறிந்து அதன்படி ஒழுக வேண்டும். மந்திரர்த்தயார்த்தமாவது திருமந்திர துவய சரம ஸ்லோகங்கள், இவற்றின் ஆழ்பொருள்கள். இவை கற்பிப்பது பரஸ்வரூபம் பகவானை பற்றிய உண்மை, ஸ்வஸ்வரூபம் ஜீவனாகிய தன்னை பற்றிய உண்மை. அதாவது அவன் சர்வஸ்வாமி பராத்பரன் என்பதும் நாம் அவனுக்கு இயல்பாகவே என்றும் ஆட்பட்டவர்கள் என்பதும், அடியவரான நாம் சுவாமியான அவனை அடைந்து தன்னலங்கருதாத அடிமையினால் கைங்கரியத்தினால் உகப்பித்து அவனுகப்பு கண்டு மகிழ்வதே புருஷார்த்தம் பேறு. இதுவே நிரதிசயானந்த மோட்ச நிலை. இப்போதிது கிட்டாமல் தடையாயிருக்கும் விரோதியையும் அறிய வேணும். விரோதிகளிடமிருந்து நாம் விலகியிருக்க வேண்டும். இந்த ஞானத்தில் திடமான அத்தியவசாயமும் அதற்கேற்ப ஒழுக்கமும் உடையவர் பரம பாகவத்கள், மிகவும் மேலான பூஜ்யர்கள். மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர். மந்திரத்ரயம், ரகசியத்ரயம் இவற்றை பெரியாழ்வார் போன்ற மகா பாகவதர்கள் அறிந்து அதன்படி அனுஷ்டானமுடையராக இருப்பர். இவர்கள் பெருமையறிந்து அவர்களிடம் சிறிதும் அபச்சாரப்படாமல் அவர்களுக்கு அடிமை பூண்டு அவர்களை உகப்பிப்பதிலேயே நோக்கமுடையவராயிருக்க வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.